இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Vadipatti Kattakulam பிரிவு அருகே மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் எரிபொருள் ஏற்றி வந்த டேங்கர் லாரி மீது பின்னால் வந்த பாடி கட்டப்படாத வாகனம் மோதியது. இதில் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரமாக கவிழ்ந்த டேங்கர் லாரியில் இருந்து பெட்ரோல் மற்றும் டீசல் கசிந்ததால் தீயணைப்புத் துறையினர் வரவழைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.